ஒரு நட்சத்திர நடிகரின் படம் வெளியாவதற்கு முன்பே அது குறித்த தகவல்களை ஒன்று விடாமல் சேகரித்து ரசித்து சிலாகிக்கும் ரசிகர் கூட்டம் தொண்ணூறுகள்ல இருந்தது. அவ்வளவு ஏன், பத்திரிகையில் வரும் துண்டு செய்தியை ஆதாரமாக கொண்டு இவர் நடிக்கும் புதிய படம் இது என்று சுவர்களில் எழுதி வைக்கும் பழக்கம் அன்றிருந்தது. பல நேரங்களில் அந்த படங்கள் வெறுமனே எழுத்துக்களாகவே இருந்து விடுவதுண்டு. அந்த காம்பினேஷன் குறித்த எதிர்பார்ப்பு மட்டும் ரசிகர்களிடத்தில் ஏமாற்றமாக மாறிக்கொண்டிருக்கும். சிம்பு கே வி ஆனந்த் கூட்டணியில கோ படத்தின் அறிவிப்பு வெளியான போதும் அதன் பிறகு மேற்கண்ட சம்பவங்களே நிகழ்ந்தன. சிம்பு ரசிகர்கள் வருத்தத்தில் ஆழ்ந்தார்கள். படம் வெளியான பிறகு அந்த வருத்தம் பன்மடங்காச்சுன்னு சொல்லலாம். காரணம், மிகப்பெரிய ஆக்ஷன் படமாக மட்டுமில்லாமல் இளமை துள்ளலோடும் கோ இருந்ததுதான். இன்றோடு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி பதிமூணு ஆண்டுகள் ஆகுது. நடிகர் ஜீவாவின் வாழ்க்கை ஆசை ஆசையாய் தித்திக்குதே படங்களின் வழியே ஆரம்பமாச்சு. பிறகு வந்த அமீரின் ராம், ராமின் கற்றது தமிழ் படங்கள் அவரை சிறந்த நடிகராக ரசிகர்களிடம் கொண்டு சேர்ந்தது. டிஷ்யூம் ஈ உள்ளிட்ட கமர்ஷியலும் கலமையான விமர்சனம் பெற்று மிக முக்கியமான படங்களாக அமைஞ்சன. ராஜேஷோட சிவா மனச சக்தி வழியாக இளைய தலைமுறையை கவர்ந்திருந்தார் நடிகர் ஜீவா. தெனாவட்டு, கச்சேரி ஆரம்பம் போன்ற படங்கள்ல இடைப்பட்ட காலத்துல அவரது முகத்தை ரசிகர்களால் மறக்கவே முடியாதுன்னு தான் சொல்லணும். அந்த காலகட்டத்தில் கே வி ஆனந்தோட கோ ஜீவாக்கு தனித்துவமான முகவரி தந்ததுடன் மாபெரும் பிளாக் பஸ்டர் ஆகவும் அமைஞ்சது. இந்த படத்துல அஸ்வின் குமார் எனும் ஒரு இளம் புகைப்பட கலைஞராக தோன்றியிருப்பார் ஜீவா. ஒரு தினசரி பத்திரிகையில அவர் வேலை செய்வதாக வந்த காட்சிகள் அந்த காலகட்டத்தில் வெகுவாக விமர்சனத்திற்கு உள்ளாச்சு. ஏன்னா அதில் கார்ப்பரேட் அலுவலகம் போன்று அந்த செட் அமைக்கப்பட்டிருக்கும். இன்று அதே பாணிக்கு பல பத்திரிகை அலுவலகங்கள் மாறி இருக்குன்னு சொல்லி ரசிக்கத்தக்க முரணாக அமைஞ்சது. ஜீவா சம்பந்தப்பட்ட காட்சிகளில் சில தொண்ணூறுகளில் கே வி ஆனந்த் புகைப்பட கலைஞராக பணியாற்றிய போது எதிர்கொண்ட நிகழ்வுகளின் பிரதிபலிப்பு தான் சொல்றாங்க. சங்கருடன் முதல்வன், சிவாஜி படங்கள்ல ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய அனுபவத்துல ஒரு கமர்ஷியல் படத்துல எங்கெல்லாம் ரசிகர்கள் கைத்தட்டி மகிழ்வார்கள் என்பதை நன்கு அறிந்திருந்தார் கே வி ஆனந்த். அதனாலேயே எழுத்தாளர்கள் சுபாவுடன் இணைஞ்சு மிக கமர்ஷியலாக இந்த படத்தை எழுத்தாக்கத்தை கொண்டிருப்பாங்க. கோட்டா சீனிவாசராவிடம் கெஞ்சுவதாக இருந்தாலும் சரி, பியா பாஜ்பாயின் அடல் கமெண்ட்களை கேட்டு வெகுண்டெழுவதாக இருந்தாலும் சரி, பெற்றோரிடம் பேசும்போது அந்த காட்சியிலும் சரி, ஜீவாவின் வசனங்கள் ஒவ்வொன்றும் ரசிகர்களிடையே கைத்தட்டலை அள்ளினு சொல்லலாம். பிரகாஷ்ராஜ், ஜெகன், கிரண் என்று பலரை வில்லத்தனமாக காட்டிய போதும் யார் வில்லன் என்ற எதிர்பார்ப்பை அறி அதிகப்படுத்தி இறுதியாக அஜ்மலின் முகத்தை காட்டிய இடத்துல அந்த சஸ்பென்ஸ் சப்புன்னு முடியலன்னு சொல்லலாம். அந்த சாமர்த்தியமான திரைக்கதை உத்தி இந்த படத்தின் பலமாக அமைஞ்சது. வில்லனாக நடித்த அஜ்மல் அமீர், எடிட்டராக வரும் அசியத் குமார், நக்சலைட் குழு தலைவராக வரும் போஸ் வெங்கட் என்று பலருக்கும் அது போன்ற வரவேற்பு கிடைக்க செய்திருந்தார் கே வி ஆனந்த். அதற்கு காரணம் பல மொழி படங்களை பணியாற்றத்தின் விளைவாக அவர் பெற்றதின் தாக்கத்தின் செறிவுதான் சொல்லலாம். ஓம் சாந்தி ஓம் படத்துல ஷாருக் கானுடன் இந்தி திரையுலக பிரபலங்கள் திரண்டது போல கோவில் வரும் அகநக பாடல்ல விஜய், அஜித் தவிர்த்து இளைய தலைமுறையை சேர்ந்த பெரும்பாலான நடிகர் நடிகைகள் தலையிட்டிருப்பாங்க.
ரிச்சர்ட் எம்நாதன் ஒளிப்பதிவு, ஆண்டனியின் ப படத்தொகுப்பு, கிரணின் கலை வடிவமைப்பு உட்பட பல தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் இந்த படத்திற்கு வழங்கிய சிறப்பான ஒருங்கிணைப்பை இதனை அனைவரும் கொண்டாட செய்ததுன்னு சொல்லலாம். மிக முக்கியமாக இளமை பொங்கும் தனது பெஸ்ட் ஆல்பங்களில் ஒன்றாக இதனை ஆக்கியிருந்தார் இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ். இன்று வரை இந்த படம் இந்த தந்த உயரத்தை இதர படங்கள் எட்டவில்லை என்று தாராளமாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் த்ரில் கூட்டி நம்ம இருக்கை நுணுக்கி வாழ வச்சதில் அதிகம் பங்கும் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணது வந்து நம்ம தலைவர் சிம்புக்கு வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த டைமில் சிம்புக்கு நிறைய படங்கள் வந்தாலுமே இந்த கோ படம் மட்டும் அவருக்கு வந்திருந்ததுன்னா உண்மையிலேயே சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்குன்னு சொல்லலாம். கோ படத்தை தாண்டி சிவமானச சக்தி அப்படி இப்படி நிறைய படங்களை வந்து சிம்பு மிஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி காஸ்ட்லியான படங்களை மிஸ் பண்ணிட்டீங்களே தலைவா அப்படி சொல்லி அந்த டைம்லேயே வந்து சிம்பு வந்து வச்சு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இப்போ சிம்பு வந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. சிம்பு மிஸ் ஆன படங்கள் நாங்கள் எதாவது மிஸ் பண்ணியிருந்தோம்னா அதை போய் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.